மிக முக்கியமான ஒரு வாக்கெடுப்பு இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் வர இருக்கிறது. அதாவது பாலஸ்தீன உறுப்புரிமை தொடர்பான வாக்கெடுப்பு தான் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் வெள்ளிக்கிழமை வாக்கெடுப்புக்கு விடப்பட இருக்கிறது. அந்த வாக்கெடுப்பிலே யார் யார் பங்கெடுக்கிறார்கள் என்பதற்கு முதலாக இந்த வரைபடத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த வரைபடத்தில் இந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடிய நாடுகள் சுமார் நூற்று முப்பத்தி ஒன்பது நாடுகள் உலகம் முழுவதும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த நாடுகளுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய நாடுகள். குறிப்பாக அதாவது இந்த நாடுகளை நீங்க பார்த்தீங்கன்னா இது முழுவதும் ஆப்பிரிக்க நாடுகள் முழுவதும் அதற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய அரபு நாடுகள் முழுவதும் இதற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிற அதே நேரம் மற்ற பல நாடுகளும் இங்கு முழு நாடுகளுமே அதற்கு ஆதரவாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். இதே நேரத்தில் இந்த இடத்தை நீங்க கவனிச்சீங்கன்னு சொன்னா இந்தியாவும் இலங்கையும் மிக தெளிவாக பாலஸ்தீனம் தனி நாடாக ஆக வேண்டும் என்பதற்கு ஆதரவளிக்கக்கூடிய நாடுகளாக பார்க்கப்படுகிறது. நாம் வாழுகிற இலங்கையும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஒப்புக்கொண்ட நாடாக இருக்கிறது. அதே போன்று அதற்கு மேலாக இருக்கக்கூடிய இந்தியாவும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த நாடுகளாக இருக்கிறது. இந்தியாவை தாண்டி நேபாளம், பூட்டான், பாகிஸ்தான் கூட இஸ்லாமிய நாடுங்கிறதுனால முஸ்லீம்கள் வாழுகிற நாடுன்னு வச்சுக்கிறோமே, நேபாளம், பூட்டான் என்று பல நாடுகள் எடுத்தீங்கன்னா எல்லா நாடுகளுமாக உலகத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையான நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்படுவதற்கான வாக்கெடுப்பு ஐநா சபையிலே நடைபெற இருக்கிறது. ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வாக்கெடுப்பு. அல்லாஹ்வினுடைய உதவியினால் இது இந்த இந்த தீர்மானம் பாலஸ்தீன பொதுச்சபையிலே, பாலஸ்தீன பாதுகாப்பு சபையிலே இந்த தீர்மானம் வெற்றி பெறுமாக இருந்தால் கண்டிப்பாக பாலஸ்தீன சுதந்திர தேசம் சாத்தியம் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினர்களாக அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ரஷ்யா, சீனா ஆகிய ஐந்து நாடுகள் இருக்கிறார்கள். இந்த ஐந்து நாடுகளை தவிர்த்து மேலும் பத்து நாடுகள் அதிலே உறுப்புரிமை பெறுகிறது. அது மாறி மாறி வரக்கூடிய உறுப்புரிமையாக இருக்கும். இந்த நேரத்தில் தற்போது அங்கே உறுப்பினராக இருக்கக்கூடிய அல்ஜீரியா நமக்கெல்லாம் தெரியும், சீஸ் ஃபயர் கொண்டு வர வேண்டும், யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று ஐநாவிலே தீர்மானத்தை கொண்டு வந்தது, வெற்றியும் பெற்றது. அதே அல்ஜீரியா தான் தற்போது இந்த பரிந்துரையையும் கொண்டு வர இருக்கிறார்கள். அல்ஜீரியாவால் முன்வைக்கப்பட்ட வரைவு தீர்மானத்தில் நூற்று தொண்ணூத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட ஐநா பொது சபைக்கு பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிற இந்த வாதத்தை முன்வைத்து அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். நூற்று தொன்னூற்றி மூன்று நாடுகள் ஐநாவிலே இருக்கிறது. அதிலே நூற்று முப்பத்தி ஒன்பது நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள். இன்னும் ஐம்பத்தி இரண்டு நாடுகள் தான் அங்கீகரிக்க வேண்டும். அந்த நாடுகள் அங்கீகரித்தாலும் அங்கீகரிக்கலாட்டும் ஐநா பாதுகாப்பு சபை கூட்டத்திலே இது இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த அங்கீகாரம் கிடைத்துவிடும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே நேரத்தில் இந்த இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி அரபு நாடுகள் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக ஒன்பது நாடுகள் வாக்களிக்க வேண்டும். பதினைந்து நாடுகள்ல ஒன்பது நாடுகள் வாக்களிக்க வேண்டும். பிளஸ் எந்த ஒரு நிரந்தர உறுப்பினராக இருக்கிற நாடும் வீட்டோ செய்யக்கூடாது. நிரந்தர உறுப்பினர்களாக இருக்கிற பிரான்ஸ், பிரித்தானியா, அமெரிக்கா இந்த மூன்று நாடுகளும் இஸ்ரேலுக்கு வெளிப்படையான ஆதரவான நாடுகளாக இருக்கிறார்கள். சீனா, ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகளும் வெளிப்படையாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நாடுகளாக இருக்கிறார்கள். இதே நேரத்தில் பிரித்தானியாவை பொறுத்தவரையில் கடந்த மூன்று தடவைகள் கொண்டு வரப்பட்ட சீஸ்ஃபயர் தீர்மானத்தின் போது ஒரு தீர்மானத்தில் அவர்கள் பங்கெடுக்க, இரண்டு தீர்மானத்தில் அவர்கள் பங்கெடுக்கவில்லை, ஒரு தீர்மானத்தில் அவர்கள் வாக்களிக்காமல் மௌனித்து போனார்கள். மூன்று தீர்மானங்களிலும் அவர்கள் டிசிஷன் மேக் பண்ணவில்லை என்பது நமக்கு தெரியும். அதை தாண்டி பிரான்சை பொறுத்தவரையில் பிரான்ஸ் வீட்டோவை பயன்படுத்த வாய்ப்பு இல்லை என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெரும்பாலும் அவர்கள் வீட்டோவை பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் அமெரிக்கா வீட்டோவை பயன்படுத்துவார்கள் என்பது நிச்சயமாக சொல்லப்படுகிறது. அமெரிக்காவினுடைய ஐநா சபைக்கான தூதுவர் வெளிப்படையாகவே ஜோ பைடன் சொன்னதாக என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த தீர்மானத்தை வைத்து பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கொடுப்பதா இல்லையா என்பதை ஐநாவிலே தீர்மானிக்க கூடாது, ஐநாவுக்கு வெளியிலே தீர்மானிக்க வேண்டும் என்கிறார்கள். ஐநாவுக்கு வெளியில போய் தீர்மானிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, இங்க தான் தீர்மானிக்கணும். ஆனா இங்க தீர்மானிக்க முடியாதுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, அவர்கள் வீட்டோவை பயன்படுத்துவார்கள் என்பதற்காக சொல்கிறார்கள். வீட்டோ பயன்படுத்தப்படாத பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் சுதந்திர பாலஸ்தீனம் பல வாய்ப்புகள் இருக்கிறது. வீட்டோ பயன்படுத்தப்பட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை என்பதுதான் யதார்த்தமான விவகாரமாக இருக்கிறது. வீட்டோ பயன்படுத்தப்படாவிட்டால் சுதந்திர பாலஸ்தீனத்திற்கு ஐநா அங்கீகாரம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதிரியான நிலைய நேரத்தில் பாலஸ்தீனத்தில் ஐநா உறுப்புரிமையினுடைய சரித்திர தவறை மீண்டும் செய்து விடாதீர்கள் என்கிறது அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு. ஏற்கனவே நீங்கள் வரலாற்று தவறிழைத்திருக்கிறீர்கள், பாலஸ்தீனத்திற்கு அநியாயம் செய்திருக்கிறீர்கள், அந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். அரேபியாவினுடைய ஐநா உறுப்புரிமை நாடுகளுடைய குழுதான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். ஐநாவினுடைய யுஎன்எஸ்சியில இந்த இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு இந்த தகவல்களை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த வரலாற்று தவறை சரி செய்து மீண்டும் பாலஸ்தீனத்தை நீங்கள் அங்கீகரித்து பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் கொடுத்து அதை சுதந்திர தேசமாக ஆக்கிவிட்டால் ஏற்கனவே செய்த பிழை பிழையாக பார்க்கப்படாது என்கிற அறிவுரையையும் அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு சொல்லி இருக்கிறார்கள். கூட்டமைப்பு அறிவுரை சொன்னா மட்டும் பத்தாது, அதுக்காக இறங்கி ஒர்க் பண்ணணும். இலங்கைக்கு எதிரான தீர்மானம் வரும்போது இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர், இலங்கையினுடைய அமைச்சர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா வெளிநாடுகளுக்கு போய் ஆதரவு திரட்டுவாங்க, பல நாடுகளோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னுவாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணி அப்படி பேசினா தான் சப்போர்ட் வரும், அதை அவங்க பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த தீர்மானம் வெள்ளிக்கிழமை நடக்க இருக்குது. சரியாக இருந்தால் இந்த அரபு நாடுகள், அல்ஜீரியா பெரும் முயற்சி செய்கிறார்கள். இந்த அரபு நாடுகள் என்ன பண்ணணும்னு கேட்டா தங்களுடைய நேச நாடுகள், ஈவன் அமெரிக்கா உள்ளிட்ட அத்தனை நாடுகளுக்கும் அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதுல நீங்க வீட்டோ பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்லணும். ஆனா சொல்லுவாங்களான்னா இதுவரைக்கும் அப்படி ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியல என்கிற நிலையில இந்த யுஎன்எஸ்சியில ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில இந்த பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் கிடைக்குமாக இருந்தால் கண்டிப்பாக பாலஸ்தீனம் சுதந்திர தேசமாக மாறுவதற்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று மறவாமல் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். புனிதமிக்க வெள்ளிக்கிழமை நாளிலே கண்டிப்பாக மறந்து விடாமல் ஜும்மா தொழுகையில் அத்தஹியாத்து இருப்பிலும் சுஜூதிலும் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். அல்லாஹு தாலா வெற்றியை கொடுக்க வேண்டும், மனங்களை மாற்ற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள்.